பீஷ்மர் பார்த்தார், ஸ்ரீகிருஷ்ணன் உள்ள வந்த பிறகும் போர் தொடங்கவில்லையா? சங்குகள் எல்லாம் ஒலித்து விட்டதே, சண்டை தொடங்கவில்லையா? கொடிகளெல்லாம் அசைய துவங்கிற்றே, போர் தொடங்கவில்லையா என்கிறார் பீஷ்மர். எட்டி பார்த்தார், ஏதோ அர்ஜுனனுக்கு உபதேசம் நடக்க. அங்கே தருமனுடைய, பீமனுடைய, சகாதேவனுடைய, நகுலனுடைய சங்குகள் எல்லாம் ஊத ஆரம்பித்து விட்டது. அனந்த விஜயம், பௌண்ட்ரம், மணிபுஷ்பகம், சுகோஷம், எல்லா சங்கும் ஊதியாச்சு. அத்தனை சங்கு ஊதினாலும் ஊத வேண்டிய ஒரு சங்கம் ஊதாமல் இருக்கிறது. அதுதான் படைபோர் புக்கு முழங்கும் பாஞ்சஜன்யம். அதுக்குதான் பல்லாண்டு பாடுறோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியமொடும் நின்னோடும் பிரிவின்றி ஓர் ஆயிரம் பல்லாண்டு வடிவார் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் நின் பாஞ்சஜன்யமும் பல்லாண்டு. இந்த பாஞ்சஜன்யம் முழங்கினாத்தான் சண்டை. எல்லா சங்குகளும் முழங்குகிறது, பாஞ்சஜன்யம் முழங்கவில்லை. அப்பொழுது பீஷ்மர் சொன்னார், பாஞ்சஜன்யம் ஒலித்தால் தானே சண்டை, பாஞ்சஜன்யம் ஒலிக்கவில்லையே. பகவான் ஏதோ அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவன் கையை எடுத்து வாயில மூடிக்கிட்டு அப்படியே பகவான் சொல்ற உபதேசத்தை கேட்கிறான். காலை சூரியன் எழுந்து அப்படியே மேலே வந்து கொண்டிருக்கிறார். இந்த கீதோபதேசத்தை பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் போது அதை கேட்கக்கூடிய பாக்கியம் ரெண்டு மகான்களுக்கு கிடைச்சது. அர்ஜுனனை தவிர ரெண்டு மகான்களுக்கு கிடைச்சது. பின்னாலே பீஷ்மர் முக்தி அடையும் போது பீஷ்மர் கேட்டார், கிருஷ்ணா, நீ உபதேசம் பண்ண காட்சியை தானேப்பா கண்ணால பார்த்தேன். நீ அந்த அர்ஜுனனுக்கு இவ்வளோ பெரிய கீதையை உபதேசம் பண்ணது எங்காதுல விழலியே. நீ அவனுக்கு உபதேசம் பண்ற காட்சியை தான் பார்த்தேன். கண்ணா, அந்த கீதோபதேச காட்சியை என் கண்ணுக்கு காட்ட மாட்டியான்னார் பீஷ்மர் அம்பு படுக்கையிலிருந்து முக்தி கிடைக்கும் போது. அப்போ பகவான் பீஷ்மருக்காக திரும்பவும் இரண்டு கீதா ஸ்லோகங்களை பகவான் தன் திருவாயினால் சொல்ல அதை பீஷ்மர் கேட்டார். மகா பெரிய பாக்கியம்னு எழுதினாங்க. ஆனால் இந்த கால நேரத்தில் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசிக்கும் போது ரெண்டு மகான்கள் கேட்டாங்க. அர்ஜுனனை தவிர ரெண்டு பெரியவர்கள் கேட்டாங்க. அதுல ஒருத்தர் யாருன்னா, அப்பதான் கிழக்கு வானத்துல உதிச்சு வந்த சூரிய பகவான். எல்லா கல்விக்கும் அதிபதியா இருக்கப்பட்டவர், பெரிய வியாகரண பண்டிதர். படிப்பு வர வேண்டிய குழந்தைகளை சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்லுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணினா நல்ல படிப்பு வரும். அவர் பெரிய வியாகரண பண்டிதர். அவருக்கு தெரிஞ்ச வியாகரணம் யாருக்கும் தெரியாது. நம்ம எல்லா இலக்கியங்களையும் படிச்சிருவோம். இலக்கியத்துல ஏதாவது கேட்டா, இலக்கணத்துல கேட்டா ஒன்னும் சொல்ல தெரியாது. அது வேற என்ன, அன்மொழி தொகை என்னன்னா திருதிருன்னு முழிக்க வேண்டியதுதான், தெரியாது. இலக்கியம் படிக்கிறது எளிது, இலக்கணம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். சகல வியாகரணங்களையும் கரைச்சு குடிச்சவர் சூரிய பகவான், மகா பெரிய கல்விமான். அவருடைய அனுகிரகம் இருந்தா கல்வி நல்லா சித்திக்கும். இந்த கீதையை உபதேசம் பண்றாரு பாருங்க. அந்த உதித்து வழக்கமான வேகத்தில் எழுந்து வானமண்டலத்தில் பிரவேசித்து வலம் வரக்கூடிய சூரிய பகவான் பார்த்தார், ஆகா, ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகம் அழிந்தாலும் அழியாமல் இருக்க போகிற கீதையை அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுகிறான். நாம் வேகமா ஆகாசத்துல வலம் வரப்படாது, பகவான் உபதேசம் பண்ணுவதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று தன் கதிர்களை மெல்ல வீசிக்கொண்டு அந்த 18 அத்தியாய உபதேசம் முடிகிற வரைக்கும் சூரிய பகவானும் கீதோபதேசத்தை கேட்டார். இது தவிர கீதோபதேசத்தை கேட்ட இன்னொரு பெரிய மகான் இருக்கார். இன்னொரு பெரிய மகான் கீதையை கேட்டார். அந்த மகான் யார் அப்படின்னா, அர்ஜுனுடைய தேர் நிக்கிறது பாருங்கள், அந்த தேருடைய கொடியில உட்கார்ந்திருக்கார் ஆஞ்சநேயர். ஒரு ஸ்லோகன் பாக்கி இல்லாம கேட்டார் கீதையில, ஒரு ஸ்லோகன் பாக்கி கிடையாது. அந்த கொடிக்கு மேல உட்கார்ந்து இவர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண பண்ண 18 அத்தியாயத்தையும் கேட்டவர் ஆஞ்சநேயர். அதனால்தான் நீங்க படிச்சு பாருங்கள் ராமதாசருடைய வரலாற்றை. சமர்த்த ராமதாசர் ராமநாமத்தையே ஜபம் பண்ணிட்டு இருந்தவர், ராமநாமத்தையே ஜபம் செய்தவர். ராமநாமத்தை ஜபம் பண்ண சமர்த்த ராமதாசர் கீதோபதேசத்தை படிக்கிறார். அந்த கீதோபதேசத்துல அவருக்கு திடீரென்று இதற்கு என்ன பொருள்னு தெரியலையேன்னு சந்தேகம் வருது. இது பகவான் என்ன அர்த்தத்துல சொன்னார் அப்படின்னு புரியல அவருக்கு, படிச்சுட்டு இருக்கார். இது பகவான் என்ன அர்த்தத்துல சொன்னார்னு புரியலையே அப்படின்னு நினைச்ச உடனே ஆஞ்சநேயர் பிரசன்னமாயிட்டார். ஆஞ்சநேயர் பிரசன்னமாகி பகவான் என்ன அர்த்தத்துல தான் சொன்னார் அப்படின்னார். அது எப்படி உங்களுக்கு தெரியும் பகவானேங்கிறார் ராமதாசன். நான் தானே கொடி மேல உட்கார்ந்து கேட்டேன், அவர் உபதேசம் பண்ற இடத்துல நான் இருந்து கேட்டேனே, அதனால பகவான் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியுங்கிறார். அதை கேட்ட மகான்கள் 2 பேர், அதுல ஒருத்தர் சூரிய பகவான், ஒருத்தர் ஆஞ்சநேய பகவான். 2 பேரும் அபரிமிதமான ஆற்றலும் சக்தியும் படைத்தவர்கள். அந்த சூரிய பகவான் இடத்துல இருந்துதான் ஆஞ்சநேயர் வியாகரணம் படிச்சார். அதனால்தான் ஆஞ்சநேயருடைய வரலாற்றை பாருங்கள். வானத்துல சூரியன் வலம் வரும்போது தன் முகத்தை சூரிய பகவானுக்கு எதிரில் காட்டிக்கிட்டு அவர் போற திசையெல்லாம் கூடவே போய் அவரை சொல்ல வச்சு வியாகரணத்தை கேட்டு படிச்சவர் ஆஞ்சநேயர். ஆகவே ஆஞ்சநேய மூர்த்திக்கு நவ வியாகரண பண்டிதர்னு பேர். அவர் நவ வியாகரண பண்டிதர். எவ்வளவு பெரும் சிறப்பு. பகவான் கீதை உபதேசம் பண்ணும்போது கேட்கிற பாக்கியம் அவங்க 2 பேருக்கும் கிடைச்சு. அர்ஜுனன் உள்ளே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். பகவான் உபதேசம் பண்ண தொடங்கினார். அன்பர்களே, 18 அத்தியாயங்களை உடையதாக இருக்கிற இந்த புண்ணிய நூலை கேட்டாலேயே புண்ணியம். கீதோபதேசத்தை கேட்டால் முக்தி அடையாத ஜீவன்கள் முக்தி அடைவார்கள். கீதோபதேசத்தை முழுசும் கேட்டா முக்தி அடையாதவர்கள் முக்தி அடைவார்கள். மூதாதையர்கள் அவர்கள் லோகத்துல சென்று சேர்ந்து சௌக்கியமா இருப்பார்கள். பகவான் சொன்ன கீதோபதேசத்தை கேட்டால் நாட்டில் மழை வளம் பெருகும். கீதோபதேசத்தை கேட்டால் நம் பாவதோஷங்கள் எல்லாம் விலகும். கீதோபதேசத்தை கேட்டால் நம்முடைய மனதில் இருக்கிற கிலேசங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். கீதோபதேசத்தை கேட்டால் நம்முடைய நோயெல்லாம் விட்டு போகும். கீதோபதேசத்தை கேட்டால் நம்முடைய வளமான வாழ்வுக்கு ஸ்ரீமன் நாராயணராகிய பகவான் வழிகாட்டுவார். அப்படிப்பட்ட அருமையான கீதை, அர்ஜுனனுடைய கலக்கத்தை தீர்த்த கீதை நம்முடைய மனக்கலக்கத்தையும் தீர்க்கும்.
நம்முடைய மன கலகத்தை தீர்க்கறதுக்கு தான் கீதை. கீதையோட பலன் என்ன? கீதையை கேட்டா என்ன கிடைக்கும்? கீதையை கேட்டால் விஷாதம் பிரசாதமாகும், குழப்பம் தெளிவடையும், மன சஞ்சலம் நீங்கும், உயிராபத்து விலகும், நோய் விட்டு போகும், மகிழ்ச்சியின்மை மகிழ்ச்சியா மாறும், ஆனந்தமா மாறும். ஏனென்றால் 18 அத்தியாயம் முழுவதும் பகவான் உபதேசித்த தர்மம் நிரம்பி வழிகிறது.
கீதையோட தொடக்கத்தை பாருங்கள். கீதை சொல்லுகிறது, திருதராஷ்டிரன் கேட்கிறான், தர்மக்ஷேத்திரம் ஆகிய குருக்ஷேத்திரத்தில் என்ன நடக்கிறது என்று சஞ்சயா ஞான கண்ணால் பார்த்து சொல் அப்படின்னு திருதராஷ்டிரன் கேட்டான். அதுலதான் கீதை தொடங்குது. ஆனால் அந்த முதல் ஸ்லோகம் சொல்லக்கூடிய உட்பொருள் என்ன? குருக்ஷேத்திரமா வீடு இருக்கா, அதை தர்மக்ஷேத்திரமா மாத்துறதுக்கு கீதையை படிங்க. குருக்ஷேத்திரமா நாடு இருக்கா, அது தர்மக்ஷேத்திரமா கீதையால மாறும். கீதை என்ன சொல்லுகிறது? கீதை தர்மம் சொல்லுகிறது. கீதை தொடங்கும் போதே தர்மம்னு தானே சொல்லுது. இந்த தர்மம்னு ஒரு 4 எழுத்து சொல்லு இருக்கே, இந்த தர்மம் என்கிற 4 எழுத்து சொல்ல எந்த பாஷையிலையும் மொழிபெயர்க்க முடியாது. எந்த பாஷையிலையும் அதை மொழிபெயர்க்க முடியாது, இன்க்ளூடிங் தமிழ். எந்த பாஷையிலையும் மொழிபெயர்க்க முடியாது. எனக்கும் ஓரளவுக்கு தமிழ் தெரியும், தமிழ்லையும் மொழிபெயர்க்க முடியாது. தமிழ்ல தர்மத்துக்கு அறம்னு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். ஆனால் தர்மம் என்கிற பொருளை அறம் என்கிற சொல் கொடுக்காது. தர்மம் என்பது மிக உன்னதமான உயர்ந்த சொல். அதுக்கு ஒரு மாற்று சொல்லே வேற பாஷையில கிடையாது. அது நம்முடைய தேவ பாஷையான வடமொழியில் தர்மம் என்று இருக்கிறது. தர்மம் தர்மம் தான். அதை வேற எந்த மொழியிலையும் மொழிபெயர்ப்பதற்கு வாய்ப்பு வசதி கிடையாது. ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தீங்கன்னா வர்ச்சு, அதுக்கு அர்த்தம் நல்லதுன்னு அர்த்தம். தர்மத்துக்கு ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை இல்லை. ஜெர்மன் மொழியில தர்மத்துக்கு ஒரு வார்த்தை கிடையாது. லத்தீன் மொழியில தர்மத்துக்கு ஒரு வார்த்தை கிடையாது. அவர்கள் தர்மம் என்றால் அதை குட்னஸ், வேர்ச்சு இப்படிதான் வைத்திருக்கிறார்கள். தர்மம் என்கிற சொல்லுக்கு அது மட்டும் பொருள் அல்ல, ஆயிரக்கணக்கான பொருளை உள்ளே அடக்கிய ஒரு அபூர்வமான சொல் தர்மம் என்பது. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடப்பது, பிரபஞ்சத்தில் இருக்கிற சகல ஜீவராசிகளும் வாழ வேண்டும் என்று கருதுகிற நல்லெண்ணத்தோடு இருப்பது, உலகெல்லாம் மழை பெய்து மானுட ஜாதியே சௌக்கியமாயிருக்க வேண்டும் என்று மனதால் நினைப்பது, ஒரு ஈ எறும்பு காகத்துக்கு கூட ஒரு தீமை செய்யக்கூடாது என்று நினைக்கிற மனோபாவத்தோடு வாழ்வது, இதையெல்லாம் சுய கட்டுப்பாடோடும் ஒழுக்கத்தோடும் சுயநலம் இல்லாமல் தன்னலத்தை வெறுத்து லோகக்ஷேமத்திற்காக வாழ்வது, அதுதான் தர்மம். இவ்வளவும் இந்த 4 எழுத்துக்குள்ள அடங்கி இருக்கு. கீதை என்ன சொல்லுகிறது? முதல் ஸ்லோகம் சொல்லுது பாருங்கள், கீதை தர்மம் சொல்லுகிறது. அதான் தர்மக்ஷேத்திரேன்னு தொடங்குச்சு. கீதை என்ன சொல்லுகிறது? தர்மம் சொல்லுகிறது. பகவான் அர்ஜுனனை பார்த்து சொல்லுகிறார், அன்பர்களே, இது துவாபர யுகத்தில கீதோபதேசத்தை கேட்ட அர்ஜுனனுக்கு பகவான் சொன்னது மட்டுமா?
நமக்கெல்லாம் பகவான் சொன்னது என்ன சொல்லுகிறார் பாருங்கள். என்ன கஷ்ட நஷ்டம் வாழ்க்கையில ஏற்பட்டாலும், என்ன துன்ப துயரம் வந்தாலும், என்ன மன குழப்பம் உண்டானாலும், எவ்வளவு சஞ்சலத்துல நாம இருந்தாலும், இந்த கஷ்டம் நாளைக்கு தீருமா இல்ல வாழ்நாள் முழுசும் இருக்குமா அப்படிங்கிற போராட்டத்தோட நாம இருந்தாலும், ஒரு விஷயத்துல நாம தெளிவா இருக்க வேண்டும். இதுதான் பகவான் சொன்ன முதல் உபதேசம். உங்களுக்கும் எனக்கும் பகவான் சொன்ன உபதேசம். அர்ஜுனனுக்கு மட்டும் சொன்னதல்ல, அர்ஜுனன் மூலமாக பகவான் உலகோருக்கு சொன்னது. பகவான் சொல்லுகிறார், என்ன கஷ்டம் என்ன துன்பம் உலகத்தில் வந்தாலும், நீ என்ன கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய நிலைமை வந்தாலும், ஒரு விஷயத்தை மறந்துடாதே, நீ வெற்றி அடைவாய் என்றார் பகவான். அது என்ன? அதுதான் உன் மனதை சோர்ந்து விடாமல் நீ பார்த்துக் கொள்வது. இந்த ஒரே ஒரு பிலாசபி தான் இருக்கு. இந்த ஒரு பிலாசபி தான். இதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல பேர் பலவிதமாக இதை மட்டும்தான் இன்டர்பிரேட் செய்கிறார்கள். வேற எதுவுமே கிடையாது உலகத்துல. இந்த ஒண்ணுதான் இருக்கு. நீ மனசை சரியா வச்சுக்கோ, உன் மனதைரியம் உனக்கு இருக்குமானால் கோடி பணம் போனாலும் திரும்ப வரும். அதான் பகவான் சொல்ற. உனக்கு வேண்டியது மனோதைரியம். உன் மனோபலத்தை மட்டும் பிடித்துக்கொள், பாக்கி இந்த பிரபஞ்சமே உனக்கு எதிராக இருந்தாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாதுன்னார். இந்த தத்துவத்துக்கு மிஞ்சிய தத்துவம் ஒன்று உலகில் இல்லவே இல்லை. இது கீதை நமக்கு காட்டிய வழி மட்டுமல்ல, பெரிய ஆறுதல். கீதையில பகவான் சொல்லுகிறார், நீ இழக்கக்கூடாது, அதை மட்டும்தான். அதை இழக்காமல் நீ இருந்தால், உன் மனோபலத்தை நீ இழக்காமல் இருந்தால், உன்னை சுற்றி இருக்கிற எதை நீ இழந்தாலும் சத்தியமாய் திரும்ப பெறுவாய். இது பகவானுடைய வாசகம். கோடி பணம் கையை விட்டு போனாலும் உன் மனம் தளர்ச்சி அடையாமல் இருந்தால் அது தன்னால உன் கதவை தட்டிட்டு உன்னை தேடி வரும். நீ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. உன் தேக சௌக்கியம் பாழாய் போனால் உன் மனோபலத்தை வளர்த்துக்கொள். இழந்த தேக பலத்தை இரண்டே நாளில் நீ ஈட்டி விடுவாய். அது மாதிரி தேக பலம் குறைவுபட்டு போனால் அந்த பள்ளத்தில் மனோபலத்தை போட்டு நிரப்பு. அது கான்கிரீட் போட்டு நிரப்புன மாதிரி, வெறும் மண்ணு போட்டு நிரப்புன மாதிரி இல்ல, அது சரள போட்டு நிரப்புன மாதிரி. மனோ வலிமையினால் இழந்த தேக பலத்தை ஈடுகட்டினார். இதை விட நமக்கு யார் சொல்லுவார்கள்? பகவான் சொல்லுகிறார் பாருங்கள். நாம மனத்தளவுல சோர்வடைஞ்சு போயிருந்தா பகவான் நம்ம பார்த்து சொல்றார், சோர்வு இருக்கா உனக்கு, மனசுக்குள்ள கலக்கம் இருக்கா, சஞ்சலம் இருக்கா, இன்னைக்கே இந்த நிமிஷமே இப்பொழுதே உன் மன சஞ்சலம் எல்லாத்தையும் ஒன்னா திரட்டி எடுத்து வெளியே தூக்கி தலையை சுத்தி எறிந்தார். அதை வெளியே தூக்கி எறி. அந்த கலக்கம் உன் நெஞ்சத்தில் ஒரு அணு அளவு கூட இருக்கக்கூடாது. அதை தூக்கி வெளியே எறிந்து விடு என்றார் பகவான். அதுதான் பகவானுடைய வாசகம். அருமையாய் சொன்னார், கிளைபியம் அஸ்மகம பார்த்த.
நைதத்வயி உபபத்யதே சூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்தோத்திஷ்ட பரந்தபகன்னார். பகவான் சொன்னார், சூத்ரம் உலகத்தில் மிகவும் கீழானது எது? உலகத்தில் மிகவும் இழிவானது எது? செம்மையா வைக்க வேண்டிய மனசை தளர விடுறதுதான் உலகத்திலேயே கீழானது. இந்த மனம் சாய்ந்து போச்சுன்னா ஒன்னும் செய்ய முடியாது. அதனால மனதை சோர்வடைய விடாதே. மனச்சோர்வை ஒன்றாக திரட்டி எடுத்து தூர எறிந்து விடு. உன்னால் ஆக வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது, எழுந்து நில் என்றார். உத்திஷ்ட பரந்தபகன்னார். எழுந்து நில். எழுந்து நில் என்றால் நாம உட்கார்ந்து இருக்கிற இடத்திலிருந்து எழுந்து நிற்பதல்ல. பகவான் சொல்லுகிறார், நீ இருக்கிற சோர்வான நிலையிலிருந்து எழுந்து நில், நீ இருக்கிற கீழான நிலையிலிருந்து எழுந்து நில், நீ இருக்கிற தோல்வியான நிலையிலிருந்து எழுந்து நில், நீ நிற்கிற அஞ்ஞானமான நிலையிலிருந்து எழுந்து நில். பகவான் சொல்லுகிறார். ரெண்டே பதந்தாங்க, உத்திஷ்ட பரந்தபக, உத்திஷ்ட பரந்தபகன்னார், எழுந்து நில்னார். இந்த கீதோபதேசத்தினுடைய அர்ஜுன விஷாத யோகமாகி இந்த யோகத்துல இந்த ரெண்டே பதத்தை பிடிச்சுக்கிட்டு ஒரு மகா ஞானி இன்னைக்கு உலகம் முழுசும் கீதைன்னா என்னன்னு தெரியும்படியா வச்சுட்டார். உலகம் முழுசும் இந்த ரெண்டே ரெண்டு பதம் தான், இதைத்தான் கையில எடுத்தார். ரெண்டு பதத்தை கையில எடுத்துக்கிட்டார் கீதையில. ஒரு ஸ்லோகனை கூட இல்ல, ரெண்டு பதம். அதை கையில எடுத்துக்கிட்டு அகில உலகம் முழுவதிலேயும் கீதையினுடைய சிறப்பு எப்படிப்பட்டதா இருக்கும் என்பதை ஒரு மகா ஞானி எல்லாரும் தெரியும்படியா பண்ணிட்டார். இன்னைக்கு உலகத்துல எந்த திசைக்கு எந்த நாட்டுக்கு நீங்க போனாலும் அந்த ஊர்ல கண்டிப்பா ஒரு ராமகிருஷ்ணா மடம் இருக்கு. இது யார் செய்தது? மகா ஞானியான விவேகானந்தர் செய்தது. அவர் கையில எடுத்துக்கிட்டது ரெண்டே பதம் தான், உத்திஷ்ட பரந்தபக, எழு. அவருடைய வாசகம் இந்த ரெண்டு தான், எழு விழி. இருக்கிற நிலையிலிருந்து எழுந்து வா, விழித்துப்பார், எழுமின் விழிமின்னர். இது கீதையிலிருந்து வந்த வாசகம். உத்திஷ்ட பரந்தபக சூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்தோத்திஷ்ட பரந்தபகனார். தூக்கேறி மனச்சோர்வை, மனசோர்வுன்னு ஒண்ணு உனக்கு இருக்கவே கூடாது. மனம் கலங்கி விட்டால் உன்னால எதையும் சாதிக்க முடியாது. முதலில் மனக்கலக்கத்தை விசிறி அடித்து விட்டு ஆக்கப்பூர்வமான வேலை என்ன உண்டு என்று பார்னார். அதிலேயே அர்ஜுனன் கலக்கம் விலகி போச்சு. அதற்கு பிறகுதான் அவனுக்கு உபதேசம் பண்றார். ஏன் அர்ஜுனா, யாரை நினைத்து கலங்குகிறாய்? உனக்கு எதிரில் அணிவகுத்து நிற்கிறார்களே, இவர்களெல்லாம் உன் உறவுக்காரர்கள், இவர்களை கொல்லுவதா என்று நீ கலங்குகிறாயா? உனக்கு ஒரு உண்மை தெரியுமா என்றார் பகவான். உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? உனக்கு எதிரில் அணிவகுத்து நிற்கிறார்களே, இவர்களெல்லாம் உன்னால் கொல்லப்பட போவதும் இல்லை, நீ அவர்களை கொல்லப் போவதும் இல்லை. உனக்கு எதிரில் இருக்கிற இவர்கள் உயிர்கள் எல்லாம் என்னால் ஏற்கனவே பறிக்கப்பட்டு விட்டது. இந்த உலகில் கொல்பவனும் இல்லை, கொல்லப்படுபவனும் இல்லை. நான் இல்லாமல் ஒரு அணு கூட இந்த யுகத்தில் அசையாது. அவர்களின் உயிர்கள் எல்லாம் என்னால் ஏற்கனவே பறிக்கப்பட்டு விட்டது. அவர்களின் மரண வாசல்களை நான் திறந்து பல நாள் ஆகிவிட்டது. உனக்கு எதிரில் இப்பொழுது மானுட உருவத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்களே, அவர்களெல்லாம் யார் தெரியுமா? நைந்து போன பழந்துணிக்கும் உடைந்து போன மண்பாண்டத்திற்கும் சமமானவர்கள். மண்பாண்டம் உடைந்து போனால் தூக்கி எறியப்பட வேண்டும். பழந்துணி கசங்கி போனால் வெளியே எடுத்து எறிய வேண்டும். பழந்துணிக்கும் மண்பாண்டத்திற்கும் சமமானவர்கள். அவர்களையா நீ உயிரோடு இருக்கிறவர்கள் என்று நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? அசோச்சியானன் அன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ச பாஷசே கதாசூன் அகதாசூன் ச நானு சோச்சந்தி பண்டிதாக. பகவான் கேட்டார், பார்த்தனே கவலைப்படுகிறேன் என்கிறாயே, வருத்தப்படுகிறேன் என்கிறாயே, நீ வருத்தப்படுவது எதற்கு? நண்பர்களே, கீதையின் இரண்டாவது யோகமான சாங்கிய யோகத்தை ஒருத்தன் படிச்சுட்டான்னா அவனுக்கு மரண பயம் விலகி போகும். அர்ஜுன விஷாத யோகத்தை படிச்சுட்டான்னா மன தைரியம் வரும், குழப்பம் தீரும். சாங்கிய யோகத்தை ஒருத்தன் படிச்சுட்டான்னா அவனுக்கு மரண பயம் விட்டு போகும்.
இந்த சாங்கிய யோகத்தை கீதையில ஒருத்தன் படிச்சான் மரணம் உலகில் இயற்கையின் அம்சம் என்பதை புரிந்து கொள்வான். அந்த பயமே அவனுக்கு இருக்காது, மரண பயமே இருக்காது. இது உலகில் இயற்கையினுடைய அம்சம் என்பதை புரிந்து கொள்வான். பகவான் சொல்லுகிறார், பார்த்தனே கவலை கவலை என்கிறாயே, எதிரில் இருக்கக்கூடிய உங்களுடைய உடலை நினைத்து கவலைப்படுகிறாயா? இல்லை அவர்கள் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மாவை நினைச்சு கவலைப்படுறியா? நீ குழப்பமா இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஆத்மாவின் தன்மை என்ன, சரீரத்தின் தன்மை என்ன என்பது உனக்கு தெரியல, அதனால குழப்பமா இருக்க. இப்ப நான் அதன் தன்மை என்னன்னு சொல்றேங்க. சரீரம் இருக்கிறது பார்த்தியா, அதை மழை நனைக்கும், வெயில் சுடும், பனி உலர்த்தும், வாள் வெட்டும். இந்த உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா இருக்குல்ல, அதை பனி ஒன்னும் செய்யாது, மழை நனைக்காது, வெயில் சுடாது, வாள் வெட்டாது. இந்த தேகம் இருக்கே, நம்ம விரும்பினாலும் இது 200 வருஷத்துக்கு இருக்குமாங்க? நீங்களும் நானும் ஆசைப்படத்தான் செய்யறோம். இருக்குமா 200 வருஷத்துக்கு? இருக்காது. நாம எவ்வளவுதான் விரும்பினாலும் எப்படித்தான் நெய்யா போட்டு சாப்பிட்டாலும், ஒருத்தர் எந்த வீட்டுக்கு போனாலும், எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர் இருந்தார், உடம்ப நல்லா கவனிச்சுப்பார். ஏதாவது ஒரு வீட்டுக்கு போனா அவங்க ஒரு ஆசையா என்ன செய்வாங்க, ஒரு காஃபி குடிங்க, ஒரு பால் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு வீட்டுக்கு போனா எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், காஃபி கொடுத்தாங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் காஃபி குடிக்க மாட்டேன், நான் காஃபி குடிக்க மாட்டேன்றார். எந்த வீட்டுக்கு போனாலும் காஃபி குடிக்க மாட்டேன். ஒரு நாள் நான் அவர் வீட்டுக்கு போயிட்டேன்.
மனைவி காப்பி போட்டு கொண்டாந்து குடிக்கிறாங்க, குடுக்கறாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குடிக்கிறார். இப்ப நான் கேட்டேன், என்னங்க நீங்க காப்பியே குடிக்க மாட்டீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குடிக்கீங்களே, உங்க வீட்டம்மா போட்டு கொடுத்தாதான் குடிப்பீங்களா, வெளியே ஒரு வேளை குடிக்க மாட்டீங்க போல் இருக்கு அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்ல மாட்டேங்கிறார். அந்த வீட்டம்மா சொன்னாங்க, காப்பி குடிப்பாரு, கறந்த பாலை முதல்ல சுட வச்சு காப்பி கலந்தா குடிப்பார். அந்த சுட வச்ச பாலை ரெண்டாவது மட்டும் சுட வச்சுட்டாங்கன்னா குடிக்க மாட்டாராம். எப்படி இருக்கு பாருங்க, உடம்ப பாதுகாக்கிற நிலையை பாருங்க. அந்த சுட வச்ச பாலை வீட்டுல மொத்தமா காய்ச்சிட்டோம், பாலை பழையபடி ஆறி போகுது, திரும்ப காப்பி கலக்கணும். என்ன செய்வோம், கொண்டு அடுப்புல வச்சு பழையபடி சூடாக்கி காப்பி கலக்கிறோம். ஆனா அது சுவையா இருக்காது. அதுக்கு பிறகுதான் நானே அதை கண்டுபிடிச்சேன். இந்த காய்ச்சின பாலை அப்புறம் வீட்டுல வந்து குடிச்சு பார்த்தேன், பிறகுதான் வித்தியாசம் தெரியுது. அந்த காய்ச்சின பாலை திரும்ப ரெண்டாவது தடவை சுட வச்சு காப்பி கலக்குனா சுத்தமா நல்லா இல்ல. அதை ஃப்ரெஷ்ஷா அப்படியே சுட வச்சு காப்பி கலக்குனா நல்லா தான் இருக்கு. எவ்வளவு அவருக்கு நாக்கு ஆராய்ச்சி பண்ணிருக்கு பாருங்க. அந்த வீட்டம்மா சொல்றாங்க, இது எதுக்கு அடுத்த வீட்டுல போய் காய்ச்சின பாலா பச்சை பாலான்னு எதுக்கு கேட்கணும், அதனால ஒரேடியா காப்பி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. வீட்டுல கறந்த பாலை அப்படியே சுட வச்சு காப்பி கலக்குனா குடிப்பாரு. அவ்வளவு தூரம் உடம்ப எவ்வளவு பாதுகாப்பா இவ்வளவு நுணுக்கமா பார்த்து உடம்ப பார்த்தோம். அந்த உடம்பு 200 வருஷம் இருக்கவா போகுது? எல்லா உடம்பும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல போக வேண்டிய நேரத்துல போகும், இருக்காது. பகவான் கேட்டார் அர்ஜுனனை பார்த்து, நீ கவலைப்படுறது இந்த தேகத்தை பத்தியா? நீ கவலைப்பட்டாலும் படாட்டாலும் தேகம் அழியும். நீ கவலைப்படுறதுனால தேகம் இருக்க போறது இல்ல, நீ கவலைப்பட்டாலும் படாட்டாலும் அழியும். அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு பத்தியா, அது நீ கவலைப்பட்டாலும் படாட்டாலும் அழியாது. ஆக கவலைப்பட்டாலும் படாவிட்டாலும் அழியக்கூடிய தேகத்தை நினைச்சு நீ கவலைப்படுறியா? இல்லை கவலைப்பட்டாலும் படாவிட்டாலும் அழியாததாக இருக்கிற ஆத்மாவை நினைச்சு கவலைப்படுறியா? ஆக அழியக்கூடிய உடம்ப நினைச்சு நீ கவலைப்பட்டாலும் தப்பு, அழியாத ஆன்மாவை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி கவலைப்பட்டேன்னா அது அறியாமை. இப்ப நீ எதை பத்தி கவலைப்படுறேன்னார். அர்ஜுனனுக்கு என்ன சொல்வது என்று தெரியல. ஆகவே அழிந்து போகிற தேகத்தை நினைச்சு நீ கவலைப்படாதே, அது நைந்து போன பழந்துணிக்கும் உடைந்து போன மண்பாண்டத்துக்கும் சமமானதுன. ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதாவான பூயகா அஜோ நித்யம் சாஸ்வதோயம் புராணோ ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே என்றார். நைந்து போன பழந்துணி, உடைஞ்ச மண் பாத்திரம், இதை யாராவது பத்திரப்படுத்தி வைப்பாங்களா? சில்லி சில்லியா உடைஞ்சு போச்சு பானை, இருந்தாலும் வீட்டுல பத்திரமா இருக்கட்டும்னு 10 ஓட்டையும் சேர்த்தா வைப்பாங்க? கிடையாது. ஆக அழியாததான ஆத்மா ஒண்ணு இருக்கு, அது அழியாது. அழிஞ்சு போற தேகத்தை நினைத்து நீ கவலைப்படாதே என்றார். சாங்கிய யோகத்தை படித்தால் மரணம் என்பது வாழ்வில் இயற்கையாக சம்பவிக்கக்கூடியது, அதற்கு வருந்த வேண்டிய அவசியம் இல்லை என்பது புரிந்துவிடும். எப்படி சொல்லுகிறது பாருங்கள் சாங்கிய யோகம். அகில உலகத்திலேயும் பிறப்பு என்பது மகிழ்ச்சி, மரணம் என்பது துக்கம் என்று உலகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. பகவான் சொல்லுகிறார், இல்லை, இரண்டும் இயற்கையின் இரண்டு வடிவங்கள்.
அவ்வளவுதான். இந்த உலகத்துல இந்த தேகத்துக்குள்ள இருந்த ஆவி வெளியே போனாதான் பழையபடி வேறு உடலில் புகுந்து கொண்டு இந்த உலகிற்கு திரும்பி வரும். உடல் அழியும், ஆத்மா அழியாது. பார்த்தான் என் செயல் பண்புடைத்து அன்று கலக்கம் எதிலே காரணம் என்ன? பகைவரின் ஆன்மா பற்றிய துயரா இல்லை அவர்தம் உடலம் அழிந்த கலக்கமா? ஏதொன்றாயினும் இரண்டும் தவறே. ஆன்மா என்பது அழிவில்லாதது. வாளால் கீறவும் வளரும் நெருப்பால் எரிக்கவும் ஒன்னா இயல்புடைத்தம்மா. புது புது உடல்களில் பூத்து குலுங்கும் இயற்கையை எண்ணி நீ இட்டதோர் பணி செய் என்றார் பகவான். உனக்கு என்ன கடமை இருக்கோ அதை செஞ்சுக்கிட்டு பகவான் விதித்த விதிப்படி சென்று கொண்டே இரு. நீ வேறெதையும் பற்றி கவலைப்படாதே, பேடியாயிராதே, வீரனாயிரு என்றார் பகவான். அர்ஜுனன் மனசுல இருந்த கலக்கம் அப்படியே சூரியனை கண்ட பனி மாதிரி விலகுது. இப்பதான் பகவான் அவனுக்கு சொல்லுகிறார், நாம் இந்த பூமியில் எப்பொழுது பிறந்து வந்து விட்டோமோ அப்பொழுது அவரவருக்கென்று ஒரு கடமை எழுதப்பட்டிருக்கிறது, அதை கண்டிப்பாக நாம் செய்தே தீரவன். அவரவருக்குன்னு ஒரு கடமை இருக்கு. இன்னைக்கு என் மனசு முழுசும் கவலையா இருக்குன்னு 4 குழந்தைகளுக்கு அம்மா, என் மனசெல்லாம் இன்னைக்கு கவலையா இருக்கு, இன்னைக்கு காப்பி கூட போட்டு கொடுக்க மாட்டேன்னு ஒரு பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா இந்த 4 குழந்தைகள் நிலைமை என்ன? கவலை ஒரு பக்கம் போக வேண்டியதுதான், காப்பி இன்னொரு பக்கம் போட வேண்டியதுதான். அவரவருக்குன்னு ஒரு கடமை இருக்கு. நம்முடைய கடமை எதுவோ அதை செய்வது பெரிய ஈஸ்வர வழிபாடு என்று சொன்னது கீதை. நான் நாள் முழுசும் தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒருவன் சொல்லிவிட்டு கடமையை செய்யாம இருந்தா அது கடவுள் வழிபாடு ஆகாது என்று புரட்சிகரமா சொன்னது கீதை. இதை விட ஒரு சிறப்பான இந்த ஒரு அத்தியாயத்தை நம்ம நாடு கேட்டு நடந்திருந்தா இன்னைக்கு இந்தியா உலகத்துல தலை சிறந்த நாடா இருந்திருக்கும். இந்த ஒரு அத்தியாயம் போதும். இந்த 3வது அத்தியாயத்தை தான் கரும யோகம்னு வச்சாங்க. இந்த ஒரு அத்தியாயம் போதும். அவரவர் கடமையை ஒழுங்கா செஞ்சா உலகம் எவ்வளவு நல்லா இருக்கும். அவரவர் கடமையை செய்யறது கிடையாது. 9:55க்கு சீட்ல எல்லாரும் உட்கார்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சா தான் இந்தியா எப்பவே முன்னேறி இருக்கும். எந்த ஆபீஸுக்கு போனாலும் 11 மணி வரைக்கும் ஆள் இருக்க மாட்டேங்குது. 11 மணிக்கு வந்த பிறகும் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. காப்பி பையன் தான் வரான். 11 மணிக்கு வந்த உடனே காப்பி பையன் ஒரு ஸ்டாண்டை கொண்டுகிட்டு நேரா உள்ள வந்துருதான். பிறகு அது குடிச்சு எல்லாம் முடிஞ்சு குசலம் விசாரிச்சு முடிக்கவே 11:15 11:30. பிறகு எங்க வேலை நடக்கிறது? இந்த வேலை நேரத்துல சரியா 10 மணியா டான் 10 அடிக்க 9:55 அலுவலகத்துக்குள்ள இருக்கிறது. 2 மணியா பேனாவை கீழே வச்சு சாப்பிட போறதுன்னு ஒரு நிலைமை இருந்தா பாரத தேசம் எவ்வளவோ மேல போயிருக்குமே. தினசரி நாம போய் கேட்கும் போதெல்லாம் இன்னார் லீவுங்க, மெடிக்கல் லீவ்ல போயிருக்காருங்க. அவர் என்னைக்கு மெடிக்கல் லீவு கழிஞ்சு அவர் திரும்பி வர ஒன்னும் செய்ய முடியாது. வருஷத்துல 180 நாள் தான் கூட்டி கழிச்சு எல்லாம் பார்த்தா முழுசா வேலை செய்யறது 180 நாள். அந்த 180 நாள்ல 8 மணி நேரம் வேலை செய்வார் கிடையாது.
அதுலயும் 4 மணி நேரம் 5 மணி நேரம், அதுலயும் வாரது 11 மணிக்கு, அதுலயும் 3 தடவை காப்பி குடிக்கிறதுக்கு, அதுலயும் சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருந்தா 5 தடவை வெளியே போறதுக்கு, இப்படியே கணக்கு கழிச்சு பார்த்தா ஒரு நாளைக்கு வேலை செய்யற நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான். பாரத தேசம் இன்னும் ஏன் வளரும் நாடு வரிசையிலே இருக்குது? வளர்ந்த நாடு வரிசைக்கு என்னைக்கு வாருது? இதுக்குதான். என்னைக்கு வாருது வளர்ந்த நாட்டு வரிசைக்கு? கிடையாது. அதனால நம்முடைய கடமையை ஒழுங்கா செஞ்சிருந்தா பகவான் சொல்றார், கடமையை செய். கர்மயோகம் சொல்லக்கூடியது அவரவர் கடமை செய்கைகளை பிரம்மத்தில் சாத்தி விட்டு உன் கடமை நீ செய்து கொண்டே இரு என்கிறார் பகவான். இந்த கர்ம யோகம் நமக்கு காட்டுற வழி இருக்கே, நம்முடைய வாழ்வுக்கு முழுசும் போதும், நம்முடைய வாழ்நாள் முழுசுக்கும் போதும். பகவான் சொல்றார், நீ சாப்பாடு சமைக்கிறியா வீட்டுல இருந்து? நான் 2 எழுத்து கூட படிக்கல, எனக்கு 4 எழுத்து எழுத்து கூட்டி வாசிக்க தெரியாது. அப்ப உங்களுக்கு என்னதான் தெரியும்? நல்லா சமையல் பண்ண தெரியும், காபி போட தெரியும், தோசை சுட தெரியும், இட்லி செய்ய தெரியும், சப்பாத்தி போட தெரியும், சாம்பார் வைக்க தெரியும், வீட்டுல பலகாரம் செய்ய தெரியும், இதான் தெரியும். இதை விட்டா ஒண்ணும் தெரியாது. அப்படியா, இவ்வளவுதான் தெரியுமா? அப்ப உனக்கு சொர்க்கத்துல இடம் கிடையாது, உனக்கு பரமபதம் கிடையாது, உனக்கு வீடு பேர் கிடையாது. அப்படியா கீதை சொல்லுது? இல்ல. நீ சமைக்க தெரியும்ல, உனக்கு காப்பி போட தெரியும்ல, தோசை சுட தெரியும்ல, அதை செய்யும் போதே தெய்வ சிந்தனையோட செய், மேல போலாம்னார். இதான் கீதை. அது சொல்லும் போதே நீ தெய்வ சிந்தனையோட ஸ்ரீமன் நாராயணனுக்கே சமர்ப்பணம்னு சமையல் பண்ணு, போலாங்க பரமபதத்துக்கு. நீ பெரிய வேதம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, உபனிஷதங்களை கரைச்சு குடிக்கணும்னு அவசியம் இல்ல. மனசு சுத்தமா இருக்கணும். செய்யற கடமையை இது தெய்வாம்சம் பொருந்திய கடமை என்று கருதி இறைவனை முன்னிறுத்தி கொண்டு செய், பரமபதத்தில் இருக்கலாம். இப்படி சொன்ன நூல் பூமியில ஏதாவது உண்டா? அவரவர் கடமையை ஒழுங்காக செய்வதே தெய்வ வழிபாடு என்று கீதோபதேசத்துல பகவான் சொல்கிறார். வெளிநாட்டுக்காரன் சொன்னா do your best and leave the rest to காட்னா, உன்னால முடிஞ்சதை செஞ்சுட்டு மிச்சத்தை கடவுள்கிட்ட விடுன்னா வெளிநாட்டுக்காரன். நம்ம தேசத்து சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது? எதையும் நீ செய்ய முடியாது, எல்லாம் கடவுள் அனுகிரகம் இருந்தா தான் செய்ய முடியும். ஒரு விரல கூட உன்னால அசைக்க முடியுமா? ஒரு அணுவை அசைக்க முடியுமா? பகவானுடைய அனுகிரகம் இருந்தா தான் அசைக்க முடியும், இல்ல அதையும் அசைக்க முடியாது. அதான் நம்ம சொன்னது, நீ கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்னார் பகவான். கடமைதான் ஈஸ்வர வழிபாடு, ஒர்க் is worship. நீ செய்யக்கூடிய வேலை தெய்வ வழிபாடு. பகவான் சொல்லுகிறார், அரிசி கடையில வியாபாரமா தெய்வத்தை நினைச்சிட்டு உட்கார்ந்து வியாபாரம் பண்ணு, நகை கடையில வியாபாரமா தெய்வத்தை நினைச்சிட்டு உட்கார்ந்து வியாபாரம் பண்ணு, வீட்டுல சமையலா தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு சமையல் பண்ணு, வாத்தியார் வேலையா தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு மனசாட்சியோட சொல்லிக் கொடு, படிக்கிற 40 பேர்ல 39 பேர் பாஸ் ஆகணும்னு நினைச்சு சொல்லிக் கொடு. பெரிய ஈஸ்வர வழிபாடு. அவன் படிச்சா என்ன படிக்காட்டா என்ன, யார் யாரோ பெத்து நம்மகிட்ட கொண்டு போட்டிருக்காங்க. நம்ம மாசம் மாசம் 1ஆம் தேதி சம்பளம் வாங்கிட்டு போவோம்னா அது கீதை காட்டும் பாதை அல்ல, அது கீதை காட்டுற பாதை கிடையாது. கீதை காட்டும் பாதை வாங்கக்கூடிய ஒவ்வொரு நயா பைசாவுக்கும் உழைக்கிறோமா என்று மனசாட்சியை தொட்டு பார்த்துக்கிட்டா அது கீதை காட்டும் பாதை. அதனால்தான் நம்ம நாட்டுல சரித்திரம் எழுதினாங்க, ஜனகன் ஒரு மாமன்னன் இருந்தா மனசு ரொம்ப கலக்கமா இருந்துச்சு அவனுக்கு. ஒரு மகரிஷியை கூட்டிட்டு வந்து பாகவதம் சொல்லி கேட்டான் தனியா உட்கார்ந்து.
அந்த ரிஷி பாகவதம் சொல்லுவாரு, இவன் கேட்டுக்கிட்டே இருப்பான். அந்த ஒரு நாள் கதை முடிஞ்ச உடனே அந்த ராஜா உள்ள போய் கஜானாவில இருந்து ரெண்டு கையிலையும் தங்க காசுகள் அள்ளிட்டு வந்து வைப்பார். நீங்க சொன்ன கதைக்கு நான் கொடுக்கிற பரிசு ஒரு பெரிய பரிசு இல்ல, இருந்தாலும் கொடுக்கணுமே, வச்சிருக்கேன் எடுத்துங்கன்னு சொன்னா அந்த ரிஷி தொடவே மாட்டார், போயிருவார். ரெண்டாவது நாள் கதை சொல்ல வருவாரு, ராஜா ஒரு கையில அள்ளி கொண்டு வைப்பாரு, அது அப்படியே தான் இருக்கும். அந்த ரிஷி போயிடுவார். இந்த ராஜா நினைச்சார், ஓஹோ, ஒருவேளை எல்லாம் முடிச்சு கதையெல்லாம் முடிச்ச பிறகு கடைசி நாள் எடுத்துட்டு போவாரோ என்னவோ, இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் அள்ளி அள்ளி வச்சு அது ஒரு சின்ன மலையா குவிஞ்சிட்டு தங்க காசு. கடைசி நாள் கதை சொல்லி மங்களம் பாடிட்டார். மங்களம் பாடிட்டு இந்த காசை கொண்டு போவாருன்னு ராஜா பார்த்தார். அவர் தொடவே இல்லை, அவர் வாட்டில போயிட்டார். உடனே ராஜா பழையபடி அவரை கூப்பிட விட்டார். தினசரி நான் காணிக்க வச்சேன், நீங்க எடுக்கல, இன்னைக்கு கடைசி நாள் குவிச்சு வச்சிருக்கேன், நீங்க இன்னைக்கும் பேசாம போறீங்களே என்னார். அதுக்கு அந்த ரிஷி சொன்னாரு, நான் கதை சொல்றது பெரிய விஷயம் கிடையாது, நான் சொன்னது உன் மனசுல போய் சேர்ந்தா தான் நான் இந்த தட்சிணை எடுக்க முடியும். நான் சொன்னதுல எதையாவது உன்னால இப்ப திருப்பி சொல்ல முடியுமா? திருப்பி சொல்லு, நான் இதை தூக்கிட்டு போறேன், இல்லைன்னா இது உனக்கு தான் சொந்தம், உன் கஜானாவிலே தான் இருக்கும், அது என்கிட்ட வரக்கூடாதுன்னார். இப்படி ஒரு பழைய காலம் இருந்துச்சு. இப்ப நாம அப்படி நினைக்கிறது இல்ல. 1ஆம் தேதி ஆனா செக்க கிழிச்சிருவோம், யார் மண்டையில ஏறிச்சோ ஏறலையோ அதை பத்தி ஒன்னும் புண்ணியம் கிடையாது. ஆயிரக்கணக்கில் கொடுக்கறாங்க. பேசாம கொஞ்சம் ரொம்ப வருத்தத்தோட துறையில நான் இருக்கிறேன்ல, அண்ணாச்சி அடிக்கடி சொல்லுவாங்க, ஆசிரியர்கள் செம்மையா இருந்தாங்கன்னா உலகமே திருந்திரும். அதான் உண்மை. பாடம் சொல்லி கொடுக்கிற ஆசிரியர்கள் செம்மையா இருந்தா உலகமே சரியா போயிரும். ஏன்னா அந்த குழந்தைகள் சொல்றதுல எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு, எங்க டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க, அம்மா அப்பா சொல்றதை கேட்காது, ஆசிரியர் சொல்றதை கேட்கும். அப்ப அதை பயன்படுத்திக்கிட்டு நல்லதை சொல்லி கொடுக்க வேண்டாமா? செய்யறது கிடையாது.